Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னியோட vlog வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேருந்து வந்த ஒரு பார்சல் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பார்சலில் மெயினாக வந்து ஸ்நாக்ஸ் அண்ட் வடாம் வந்து நிறைய வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வடாம் வந்து நான் யூஸ்வலாக வந்து இந்தியாவில் எங்கேருந்து வாங்குவேன், எது இப்போல்லாம் வந்து நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறேன், எந்த இடத்த நான் ப்ரிஃபர் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் வந்து இந்த பர்டிகுலர் vlogல வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். மெயினாக வந்து வடாம் வந்து இந்த ஊரில் கிடைக்கிறது, அதுவும் நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைல் வடாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் இந்த vlog வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக வந்து எடுத்து போட்டிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
So first is Ompodi vadam, 700 rupees and இது வந்து 250 gram packet, 6 months validity. So இது வந்து கணபதிஸ், மயிலாப்பூர் கணபதிஸ்லேருந்து வாங்கினது. இது வந்து ஓம்பொடி வடாம். பேக்கேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் பேக்கர்ஸ் கிட்ட இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுவோம். இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்ஸ் வந்து நமக்கு வந்து ஒன்னோட ஒன்று தப்பி தவறி பேக்கேஜ் ஓப்பன் ஆச்சுன்னா கூட மிக்ஸ் ஆகாது, நம்பர் 1. நம்பர் 2, நிறைய நேரங்களில் எனக்கு இந்த மாதிரி இந்த வடாலாம் வந்து கொஞ்சம் நொறுங்காமல் நல்லா வரத்துக்கு இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா பேக்கேஜிங் கொடுக்கறதோட அட்வான்டேஜ் அதுதான். எஸ்பெஷலி பிக்கிள்ஸ், அப்புறம் வந்து இந்த புளிக்காய்ச்சல் அந்த மாதிரியெல்லாம் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் ஷிப் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி 2-3 பேக் போட்டு பேக் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து பிக்கிள் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. அண்ட் அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம பேக் பண்ண அந்த பேக்லேருந்து அது கொஞ்சமாக லீக் ஆச்சுன்னா கூட இந்த பேக்குள்ளே தான் இருக்குமே தவிர வேறு எந்த சாமானும் உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகாது. ஸோ அதனால வந்து எப்போவுமே இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பேக் பண்ணி சீல் பண்ணிப்போம். நல்லா திக்காக சீல் பண்ணி கொடுக்குறதுனால இந்த பேக் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா திக்காக இருக்கும். ஸோ அதனால் அது. அடுத்து வந்து இது ஏதோ கேரட் வடாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது ஜீரா, இது வந்து I think kasuri மேத்தின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏதோ கசூரி மேத்தி வடாம் அப்படின்னு ஒன்று போட்டிருந்துதான். யா, கசூரி மேத்தியில் வடாம். ஸோ இதுதான் வந்து 3 டைப்பு, ஜீரா, கேரட், கசூரி மேத்தி. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 rupees, 200 grams packet 50 rupees. இதுக்கும் 6 months வந்து நமக்கு வேலிடிட்டி இருக்குது. இதெல்லாம் I think எல்லாமே ஆல்மோஸ்ட் சேம் ப்ரைஸ் தான் நினைக்கிறேன். 50 rupees எல்லாமே, 200 grams. So இந்த 3 வெரைட்டி. அதுவுமே வந்து கணபதிஸ்லேருந்து எடுத்தது தான். இது வந்து அகெயின் I think ஜவ்வரிசி வடாம். யா, ஜவ்வரிசி வடாம் தான் இது. இது பார்த்தீங்கன்னா 75 rupees, 250 grams packet. So 75 rupees. நான் இது வந்து அப்படி சீல் பேக்கெட்டாகவே வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ நமக்கு வந்து யூஸ் பண்ணும்போது அது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், அப்போ நமுக்காமல் இருக்கும். இது எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷனுக்காக. ஸோ நான் இப்படியே ஸ்டோர் பண்ணிட போகிறேன். அடுத்து இது வீட்லேயே பண்ண தேன்குழல். தேன்குழல் வந்து வீட்லேயே பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க, செஞ்சு அனுப்பிச்ச தேன்குழல். ஸோ ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டுட்டு அந்த ஜிப்லாக் கவரை வந்து அப்படியே இது மாதிரி பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ நமக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி தப்பி தவறி நம்ம ஜிப்லாக் பேக் வந்து சரியாக சீல் ஆகலைன்னா கூட தேன்குழல் வந்து நமக்கு இதுக்குள்ளே தான் இருக்கும். அண்ட் நல்லா வந்திருக்கு பாருங்கள், தேன்குழல் நம்ம எப்படி அமுச்சிருக்காங்களோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ நல்லா ரொம்ப பொடிஞ்சு போயெல்லாம் வரல. நிறைய நேரங்களில் முன்னாடிலாம் பார்சல் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக க்ரஷ் ஆகி வரும் ஒரு சில பேர்கிட்ட இது பண்ணும்போது. அட்லீஸ்ட் இவங்க கிட்டேருந்து நான் அனுப்புறதுல வந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கிறது இல்லை. அடுத்து ஓகே, இதெல்லாம் முடிப்போம். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்டிஆரோட masala rava idli mix, multigrain dosa mix. அப்புறம் இது வந்து இது அடுத்து இன்னொரு பாக்கெட் மல்டிகிரெயின் தோசா. இதெல்லாம் வந்து எங்களுக்கு நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது. எனக்கு எம்டிஆரோட இந்த பிராண்ட் வந்து பயங்கரமாக செட் ஆயிடுச்சு. எதுவும் வயத்துக்கெலாம் வந்து எதுவும் வந்து பிரச்சனை பண்ணுறது இல்லை அப்படிங்கிறதுனால இது எப்போ அமிச்சாலுமே அனுப்ப சொல்லிடுவேன். பயங்கர பிஸியான டேஸில் நம்மளால் மாவு அரைக்க முடியல, சடனாக மாவு தீர்ந்து போச்சு, டக்குன்னு டிஃபன் வேணும் அப்படின்னா இதை வந்து அப்படியே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இது இது என்ன பாக்ஸு? ஓ, I think இது என்னன்னு தெரியும். இது என்னன்னா ஸ்டேப்லர் வந்து நான் வந்து கேட்டிருந்தேன், பெரிய ஸ்டேப்லர். I think அதை தான் அனுப்பியிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த பாக்ஸில் போட்டு. யா, இந்த ஹெவி டியூட்டி ஸ்டேப்லரை வீட்டில் நான் வந்து வச்சுட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வந்து அனுப்ப சொல்லியிருந்தேன். அதை அழகாக இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு அனுப்பியிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் வர நிறைய பேப்பர்ஸ் தான். இவங்க வந்து இந்த ஊரில் வந்து ஸ்கூலில் வந்து டெக்ஸ்ட் புக்ஸ் கிடையாது, பேப்பர்ஸ் தான் அவங்க கொடுப்பாங்க. ஸோ சிங்கிள் சிங்கிள் ஷீட்டாக கொடுக்கும்போது நிறைய நேரங்களில் அந்த ஷீட் வந்து நமக்கு வந்து மிஸ்பிளேஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நான் சேர்த்து சேர்த்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு 10 பேப்பர் 20 பேப்பர் சேர்ந்த உடனேவும் அந்த யூனிட்டுக்கு தேவையானது எல்லாமே ஸ்டேபிள் பண்ணி வைப்பேன். அந்த மாதிரி இருக்கிறதுக்காக ஹெவி டியூட்டி ஸ்டேப்லர் கேட்டிருந்தேன், அதை அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்து ஸ்நாக்ஸ், மயிலை ஹாட் சிப்ஸ், ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான கடை. கேரண்டீடாக நிறைய கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு 2 இயர்ஸாக இங்கே நான் வந்து வாங்கிட்டு இருக்கேன். இந்தியாவுக்கு போயிட்டு வந்தால் கூட நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்டியாக இருக்குது, டக்குன்னு வந்து கெட்டு போகிறதில்ல. எல்லாமே, அதாவது இது ஒன்று வாங்கினோம் இது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. இந்த கடை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. மயிலை ஹாட் சிப்ஸ் வந்து சவுத் மாடா ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அப்படி இல்லைன்னா மந்தவெளி போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இவங்களோட பிரான்ச் ஒன்று இருக்குது. 2 இடத்துலேருந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட் சிப்ஸு. அடுத்து இது வந்து ரா பனானா, வாழைக்காய் சிப்ஸ், கொஞ்சம் காரம் போட்டு வாழைக்காய் சிப்ஸ் இது.
அடுத்து இது வந்து நேந்திரங்காய் சிப்ஸ் வந்து 2 பேக்கெட் அனுப்பிச்சிருக்காங்க. இதையும் நான் அப்படியே தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். சிப்ஸ் வந்து அது 2 தான் ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணேன். அது காலி ஆனதுக்கப்புறம் தான் இதை வந்து நான் எடுக்க போகிறேன். ஸோ அதனால் இந்த சீல்டு பேக்கெட்லேயே வைக்க போகிறேன். நேந்திரங்காய் சிப்ஸு இது கொஞ்சம் ஜாஸ்தி அனுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Because இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நேந்திரங்காய் சிப்ஸ் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இதுலேயும் 2 நேந்திரங்காய் அண்ட் ஒரு வாழைக்காய் சிப்ஸ். இந்த வாழைக்காய் சிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும், பயங்கர டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கு. ஸோ அது அப்புறம் இதுக்குள்ளே வந்து என்னோட ஃபேவரட் குச்சி சிப்ஸ், மரவள்ளி கிழங்கோட சிப்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, டாப்பியோக்கா சிப்ஸ்ன்னு சொல்லிட்டு குச்சி சிப்ஸ், நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். ஸோ அதை அனுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து மரவள்ளி கிழங்கோட சிப்ஸ் இருக்குது. அப்புறம் வீட்லேயே செஞ்ச காரா சேவ் இருக்குது. காரா சேவ் வந்து இங்கே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க வீட்டில். ஸோ அது வந்து காரா சேவ். அதுக்கப்புறம் அடுத்து இது என்ன? ஓ, வால்நட்ஸ். இது வந்து அமேசானில் இல்லை, I think Kovai பழமுதிர்லேருந்து வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அமேசானில் இப்போ வந்து நான் யூஸ்வலாக அங்கேருந்து வால்நட்ஸ் எடுத்துகிட்டு வருவேன், நல்லாயிருக்கும். பட் அந்த வால்நட் வந்து இந்த வாட்டி அவைலபிளாக இல்லை. அதனால கோவை பழமுதிர்லேருந்து 2-3 வெரைட்டி வால்நட்ஸ் இங்கே வந்து ரெகுலராக ஸ்நாக் சாப்பிடுவாங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால் அது வந்து வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க. வால்நட்ஸ் வந்து இது 2 ப்ளஸ் இது இன்னொரு பிராண்டு. நீங்கள் இங்கே வால்நட் வந்து ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. ஸோ வெறுனியே வந்து இது வந்து ஸ்நாக்கிங் நட்ஸ், நம்ம தாராளமாக சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. எஸ்பெஷலி கொலஸ்ட்ரால்லாம் ஹையாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப it has a lot of good cholesterol, அதனால ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதுனால நாங்கள் வந்து வால்நட்ஸ் ரெகுலராகவே சாப்பிட்டுட்டு இருப்போம். ஸோ இது வந்து இன்னொரு வெரைட்டி ஆஃப் வால்நட்ஸ். அப்புறம் இதுக்குள்ள என்ன இருக்குது? ஓ, பேண்ட். ஓகே, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ். பேண்ட் வந்து 2 வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் பையனுக்காக அமேசான்லேருந்து. அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து பேண்ட் 2 வந்து ஆர்டர் பண்ணியிருந்ததுனால அமேசான்லேருந்து வாங்கி அதை வந்து அனுப்பியிருக்காங்க.
ஸோ பேண்ட் ரெண்டு. ஃபஸ்ட்டு எப்படி சைஸ் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ ஜஸ்ட்டு வாங்கி பார்க்கலாம், நல்லா இருந்தால் வந்து ஃபர்தராக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அமேசான் இந்தியாவில் அந்த ரெண்டு பேண்ட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து சேஃபஸ்ட் பெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு அதோட டேக்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அனுப்ப சொல்லுங்கள். அது வந்து சேஃபாக இருக்கும் என்றைக்குமே. ஃப்ரெஷ் ட்ரெஸ் அப்படின்னு அனுப்பிச்சோம் அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் வரலாம். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி பண்ணிடுறது பெட்டர். ஸோ ரெண்டு பேண்ட்டு. அடுத்து இது என்ன ஸ்வஸ்திக் ஸ்டிக்கர். இது வந்து நம்ம பூஜரையில் ஒட்டி வச்சா நல்லது இல்லையா? ஸோ அந்த ஸ்டிக்கர் வந்து அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ராகி சேமியா. ராகி சேமியாவில் வந்து இந்த பிராண்ட் சூப்பராக இருக்கும். நான் இந்த பிராண்ட் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் எனக்கு இங்கே கிடைக்கல. அதனால கொஞ்சமாக அதை வாங்கி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ ராகி சேமியா அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ராகி சேமியாவில் வந்து யூஸ்வலாக ரெகுலராக ராகி சேமியா நம்ம எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரியும் பண்ணுவேன், சால்ட் ஸ்வீட் வெர்ஷன். அப்படி இல்லைன்னா சேமியா பாயசத்தில் வந்து சேமியாக்கு பதிலாக ராகி சேமியா போட்டு சேமியா பாயசம் நிறைய பண்ண ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. இந்தியாவில் போகும்போது பண்ணி சாப்பிட்ருந்தேன். ஸோ அதனால செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதனால அது கொஞ்சோண்டு வந்து அனுப்ப சொன்னேன். ஸோ அதை ஒரு குட்டி பாக்கெட் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து மசாலா. இந்த பேக்கர்ஸ் பிராண்டோட சென்னா மசாலா அண்ட் கரம் மசாலா, அது ரெண்டும் வந்து கேட்டிருந்தேன். எனக்கு இந்த பேக்கர்ஸ் பிராண்டோட மசாலா எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. காரம் அடிக்கிறது இல்லை பயங்கரமாக. சம்டைம்ஸ் நம்மளுக்கு இந்த ஒரு சில மசாலாலாம் யூஸ் பண்ணால் வந்து நெஞ்சு எரியும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது, கரெக்டான ஃப்ளேவர்ஸோடு இருக்குது. அதனால பேக்கர்ஸ் பிராண்டில் தான் நான் யூஸ்வலாகவே பாவ் பாஜி மசாலா, சென்னா மசாலா எல்லாமே எடுத்துகிட்டு வருவேன். இந்த வாட்டி வந்து எனக்கு பாவ் பாஜி மசாலா ஏற்கனவே வீட்டில் இருக்குங்கிறதுனால வெறும் சென்னா மசாலாவும் கரம் மசாலாவும் மட்டும் அனுப்ப சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான் இது. அடுத்து ஃபர்தராக வடாம் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே கணபதிஸ்லேருந்து தான் ராகி ஒரு ஃப்ளேவர், அப்புறம் மின்ட் வடாம் அந்த மாதிரி வந்து ஃப்ளேவர் காமிச்சிருக்காங்க. இது எல்லாமே 200 grams packet, 50 rupees. 6 months வந்து நமக்கு வந்து இதுக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ அதனால் சின்ன சின்ன பாக்கெட்டாக வாங்கிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடக்கூடாது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன பாக்கெட்டாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு அப்பளம், டாப்பியோக்கா அப்பளம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும். அதுக்கப்புறம் இது வந்து அரிசி அப்பளம். இது எல்லாமே வந்து கணபதிஸ்ல என்ன வாங்கியிருக்காங்க. I think இந்த ஓகே ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் இது மரவள்ளிக்கிழங்கோட ப்ரைஸும் தெரியும். அரிசி அப்பளமோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 100 ருபீஸ். இது வந்து 300 கிராம்ஸ் பேக்கெட். இது வந்து 100 ருபீஸ். நாங்கள் கணபதிஸ்லேருந்து சொன்னோம், எல்லா அப்பளம் வடாம் எல்லாமே அங்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட 2 இயர்ஸாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா தான் இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. பூச்சிலாம் எதுவும் வரதில்லை. நம்ம கரெக்டாக ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிடணும். ஆனால் ஸோ இது வந்து கணபதிஸ்லேருந்து வாங்கின அரிசி அப்பளம். அடுத்து இதில் வந்து ப்ரைஸ் போடலை இந்த மரவள்ளி கிழங்கு இதுக்கு 200 கிராம் பேக்கெட் இது. ஸோ ஓ இல்லை ப்ரைஸ் இருக்குது 80 rupees. 80 rupees 200 grams வந்து 80 ருபீஸ் மரவள்ளி கிழங்கு அப்பளம்.
இதெல்லாம் ஏதோ வீட்லேயே செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி மிளகா பொடி, வீட்டில் வந்து அரைச்ச இட்லி மிளகா பொடி அது வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இவனுக்கு என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வந்து இது நிறைய வந்து கொடுத்து விட்டுருக்காங்க, வீட்லேயே அரைச்ச இட்லி மிளகா பொடி. அப்புறம் வேர்க்கடலை, கார வேர்க்கடலை, இதுவும் கணபதிஸ்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. 90 ருபீஸு. ஸோ 21 டேஸ்க்குள்ளே சாப்பிடணும். ஸோ நமக்கு பிரச்சனை இல்லை, ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கியிருக்காங்க. அண்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா 3 டேஸில் நமக்கு வந்து வந்து சேர்ந்துருச்சு. ஸோ அதனால ப்ராப்ளம் இல்லை. DHL தான் ஷிப் பண்ணோம். 3 டேஸ். இந்தியாவில் மண்டே மார்னிங் அமிச்சாங்க, அதாவது இந்த ஊரோட சண்டே நைட்டு. இன்னைக்கு வந்து இப்போ வெனஸ்டே ஆஃப்டர்நூன் நான் பேக்கேஜ் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதியம் எனக்கு வந்து கரெக்டாக ஒரு 1 o'clock போல் வந்துருச்சு. இது வந்து நம்ம வெறும் வறுத்த வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை வச்சுருக்காங்க. அப்புறம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவங்க வந்து அங்கே இந்தியாவிலேயே வந்து இந்த வாட்டி ட்ரை பண்ணியிருக்காங்க. அரிசி மாவும் கடலை மாவும் இந்த பிராண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம இந்த முறுக்கு பட்சணம்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த பிராண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ண நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அமைச்சிருக்காங்க. நியூட்ரிஐஸ் ரைஸ் ஃப்ளோர் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு அமுச்சு விட்டாங்க. ஸோ அரிசி மாவு வந்து ஒரு 2 பாக்கெட்டு, அதுக்கப்புறம் கடலை மாவு வந்து ஒரு பாக்கெட். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு இதோட ஃபீட்பேக் தரேன். அவங்க இந்தியாவில் ட்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா வந்தது முறுக்கெல்லாம். கடையில் போய் நாங்கள் வந்து அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை, ரொம்ப நல்லா வந்தது. அதனால இது நீ ட்ரை பண்ணி பாருன்னு அமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அரிசி மாவு அண்ட் கடலை மாவு. அப்புறம் இது வந்து அதே அந்த MTRோட மசாலா இட்லி. இந்த வாட்டி ஓட்ஸ் இட்லி புதுசாக அமைச்சிருக்காங்க, அது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ MTRோட masala rava idli and oats idli அது ரெண்டும் அமைச்சிருக்காங்க. இது கொஞ்சம். அப்புறம் இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இதெல்லாம் வீட்லேயே ஏதோ செஞ்சு அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன இருக்குது? ஓ, பர்ஃபி, மோகன்தால். மோகன்தால் வந்து வீட்லேயே பண்ணுது, பால்கோவா சேர்த்து செய்வாங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதோட ரெசிபி வந்து நான் வீட்லேயே வந்து நானும் செஞ்சு போடுறேன் உங்களுக்கு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எங்கள் அம்மா பண்ணுவாங்க, அந்த டேஸ்ட்டில் வந்து நான் வந்து உங்களுக்கு செஞ்சு போடுறேன். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்பா செம்ம வாசனை, செம்ம நெய் வாசனை, சூப்பராக இருக்குது மோகன்தால். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குஜராத்தி ஸ்வீட்டு. ஸோ அதனால அவங்க அங்கே யாரோ அவங்க ஃப்ரெண்டு யாரோ பரோடாவில் இருந்தவங்க கிட்டேருந்து கற்றுக்கிட்டு வந்து அவங்க செஞ்சுட்ருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. மோகன்தாலும் சூப்பராக இருக்குது, வந்திருக்கிற பாக்ஸும் சூப்பராக இருக்குது.
அடுத்து I think இது வீட்டில் வந்து பண்ண எள்ளுருண்டைன்னு நினைக்கிறேன். விநாயகர் சதுர்த்தி இப்போ முடிஞ்சுது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து வீட்டில் வந்து எள்ளுருண்டை அதெல்லாம் பண்ணாங்க வீட்லேயே. ஸோ அதனால அது கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் காமிச்சு விட்டாங்க, நீ இமீடியட்டாக சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. Okay, I think so, yes. இதுக்குள்ளே வந்து என்ன இருக்குது? இதுக்குள்ளே வந்து எஸ், இது வந்து இந்த ட்ரை மோதகம் இருக்கும் இல்லைங்களா, அது பண்ணியிருக்காங்க. அது இருக்குது. நான் அப்புறம் ஒரு பிளேட்டில் போட்டது காட்டுறேன். சூப்பர். I think இது வந்து அப்பம்னு நினைக்கிறேன். எனக்கும் என் பையனுக்கும் அப்பம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் அவங்க பண்ணுற அப்பம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க. இங்கே இருக்கு பாருங்க. இதுவுமே நான் பிளேட்டில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன், அப்போ சரியா தெரியும். இந்த வாட்டி வந்து நமக்கு தீபாவளி சமயம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து அனுப்ப முடியாது. பார்சல் வந்து சீக்கிரம் வராது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது, சீக்கிரம் வந்துடும். அதனால தைரியமாக அனுப்பியிருக்காங்க. இது வந்து எள்ளுருண்டை. சூப்பர். இதெல்லாமே வீட்லேயே பண்ண ஸ்நாக்ஸு. இதில் வந்து I think மாலாடு இருக்குன்னு நினைக்கிறேன். வீட்லேயே செஞ்ச மாலாடு அனுப்பினேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும்தான் ஒன்று நான் ஓப்பன் பண்ணேன். I think அதுதான் நினைக்கிறேன். ஓகே, எஸ், இங்கே பாருங்க, உருண்டை கூட உடையாம வந்திருக்கு. அவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. இவங்களோட பேக்கிங் வந்து அதுதான் பெஸ்ட் இவங்களோட விஷயத்துல. அவங்க கரெக்டாக வச்சு பேக் பண்ணாங்க அப்படின்னா, நீங்களும் அது மாதிரி பாக்ஸ் கரெக்டாக போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எதுவுமே உடையாது. எனக்கு ஞாபகம் இருக்குது, ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒருத்தர் மூலமாக நாங்கள் பேக் பண்ணி அமிச்சோம். ரவா லட்டுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தூள் தூளாக வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் அப்படியே வந்திருக்குங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
ஸோ நான் இந்த பார்சலில் வந்து மசாலா ரவா இட்லி தான் இங்கே வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த மசாலா ரவா இட்லி நான் ரெகுலராகவே யூஸ் பண்ணுற ஒரு ஐட்டம் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் ரெகுலர் MTR rava இட்லியோட இந்த மசாலா ரவா இட்லி வந்து நான் ப்ரிஃபர் பண்ணி தான் வந்து ரொம்பவுமே அது எப்போவுமே வாங்குறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் மெஷர் அந்த மிக்ஸும் அதுக்கப்புறம் தயிரும் சேர்த்து போட்டு உங்களுக்கு என்னென்னலாம் வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை சேர்த்து போட்டு கொத்தமல்லி வேணும்னா பச்சை மிளகா கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுலேயே பேசிக் தாளிப்பு இருக்கிறதுனால நம்ம வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா வந்து ஒரு விஸ்க் வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி தட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி இதை வந்து வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து சூப்பராக மசாலா இட்லி வந்து ரெடி ஆகிடும். இது வந்து நான் லஞ்ச் பாக்ஸ் கூட வந்து கொடுத்து விடுவேன். இதுக்கு வந்து நல்லா வந்து நமக்கு ஸ்பைசியாக வந்து கார சட்னி மாதிரியோ இல்லைன்னா கொஞ்சம் தக்காளி சட்னி அந்த மாதிரிலாம் வச்சு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மசாலா ரவா இட்லி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து உங்களுக்கு வேணும்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதில் வந்து அந்த பேக்கிங் சோடா அந்த ஈனோ அந்த இதெல்லாம் வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால அதை வந்து நான் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி இது பண்ணுவேன்.
அடுத்து வந்து வடாம்லாம் வந்து வந்தது இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த வடாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இந்த வாட்டி ட்ரை பண்ணுறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஓம்பொடி வடாம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஜவ்வரிசி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் ராகி, அதுக்கப்புறம் வந்து அந்த மின்ட் ஃப்ளேவர்ட் புதினா வடாம் இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் கேரட் வடாம், இதுதான் வந்து நான் வந்து பொரிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அரிசி அப்பளம் வந்து கொஞ்சம் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கேன். அரிசி அப்பளம் பார்த்தீங்கன்னா நல்ல மெல்லிசா இந்த மாதிரி வந்து இருக்குங்க. நல்ல காரசாரமாக நல்ல உப்பு உரப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு தான் வந்து இந்த வடாம் இருந்தது. ஸோ நான் ட்ரை பண்ண வடாம்ல இந்த வடாத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்கள் வந்து இதை நல்லா வந்துட்டு ஒரு ஏர் டைட் பாக்ஸில் வந்து தண்ணி படாமல் போட்டு வச்சிங்க அப்படின்னா இதில் வந்து எந்த பூச்சி எதுவுமே வராமல் நல்ல டேஸ்டியாகவே இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே வந்து 6 months validity அது மாதிரி வந்து பார்த்து தான் நாங்கள் வந்து எடுத்தோம் அங்கே கடையிலேருந்து வாங்கும் போதே. ஸோ நீங்கள் வந்து இந்த கணபதிஸ் வந்து இந்த ஸ்டோர் வந்து ட்ரை பண்ணல அப்படின்னா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நான் இந்த வாட்டி என்னோட இந்தியா வெக்கேஷன் போயிருந்த போது இந்த கடைக்கு போகணும்னு தான் நான் ட்ரை பண்ணேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் அது வந்து போக முடியல. ஸோ நான் அந்த கணபதிஸோட அட்ரஸ் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து முடிஞ்சா பின் பண்ணி விடுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த மயிலாப்பூர் ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு போய் பாருங்க. நான் வந்து இங்கே தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்ஸாகவே நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து அம்பிகா அப்பளம்லேருந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த கணபதிஸ்லேருந்து வந்து எனக்கு கொஞ்சம் அவங்க வீட்டில் அம்மா வீட்டில் வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொடுத்து விட்டாங்க. அது நான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் 2-3 தடவை அவங்கள பார்சல் வந்து அனுப்பும் போது நான் இந்த கணபதிஸ்லேருந்து வாங்கி தர சொல்லி நான் வந்து யூஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து நான் வந்து இந்த கடாரங்கா ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து மாங்காய் ஊறுகாய், அது மாதிரிலாம் ஊறுகாய் வெரைட்டிஸுமே இந்த கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. மெயினாக வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக இந்த வடாத்துலலாம் வந்து உப்பு வந்து நிறைய பேர் வந்து ஜாஸ்தி போட்டிருப்பாங்க. அதாவது வந்து அது ப்ரிசர்வேட்டிவா இருக்கணும், பூச்சி எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக உப்பு நிறைய போட்டிருப்பாங்க. வெயிட் வந்து இது காட்டணும் அப்படிங்கிறதுக்காக சரியா காய வைக்காம இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து நிறைய இஷ்யூஸ் வரும். அதாவது சரியா காய வைக்கல அப்படின்னா ஆப்வியஸா பூச்சி வந்துடும், அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. உப்பு நிறைய போட்டோங்க அப்படின்னா நிறைய பிபி இருக்கிறவங்க, வயசானவங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வடாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த 2 ப்ராப்ளமுமே எனக்கு இல்லை. கிட்டத்தட்ட 1 இயரா நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த வடாம் பத்தி உங்களுக்கு வந்து ரிவ்யூவே கொடுக்குறேன். ஸோ ரொம்ப சூப்பரா இருந்தது. அண்ட் நீங்க வந்துட்டு கரெக்டா நான் சொன்ன மாதிரி ஒரு ஏர் டைட் பாக்ஸ்ல போட்டு வச்சிருங்க. நான் யூஸ்வலா இங்க என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் இருக்கிற ஏரியால வந்து ஹியூமிடிட்டி ஜாஸ்தி. ஸோ அதனால வந்துட்டு நான் வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து ஏர் டைட் பாக்ஸ்ல அடியில வந்து நல்லா வந்து 2-3 டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுல தான் நான் எல்லாமே வந்து இந்த வடாம் எல்லாமே வைப்பேன். அதோட ஒரிஜினல் அந்த கவர்லயே நல்லா ஏர் டைட்டா வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வச்சுட்டு மேலேயுமே பாக்ஸ் மேலேயுமே ஒரு டிஷ்யூவோ இல்லைன்னா ஒரு துணி போட்டோ மூடி தான் வைப்பேன். அப்படி இல்லைன்னா நல்லா வந்து டைட்டா வந்து தூக்கு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தூக்கு மாதிரி இருக்கிற பாக்ஸ்ல வந்து நீங்க போட்டு வச்சீங்க அப்படின்னா இந்த வடம் எல்லாமே வந்து உங்களுக்கு லாங் ஸ்டாண்டிங்கா வரும். ஸோ அதுதான் வந்துட்டு மெயினாக நான் வந்து இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ண ட்ரை பண்ணேன். ஸோ உங்களுக்கு வந்து ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நான் வந்து கணபதிஸோட அட்ரஸும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.